இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாதம் 84ல் வசுவாதம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வசுவாதம் வந்துச்சுன்னா குடல் முடங்கி போயிடும், வயிறு வந்து ரொம்ப உழையும், கனத்து போன மாதிரி இருக்கும், வயிறு வந்து ரொம்ப நொந்து போயிடும், மயிர் கூச்சரியும். மயிர் கூச்சரின்னா தெரியும்ல, புல்லரிக்கிறது, அந்த மாதிரி மயிர் கூச்சரியும். உடம்பே ரொம்ப கனத்து போன மாதிரி இருக்கும். அதாவது உடம்புல ரொம்ப தெம்பு இல்லாதனால உடம்பு கனத்து போன மாதிரி இருக்கும். தோல் எல்லாமே அப்படி இறுகி காணப்படும். உடம்பே ரொம்ப வாட்டமாக இருக்கும். முகம் வாட்டம்னு சொல்லுவாங்களா, அதுமாரி உடம்பே வாட்டமாக இருக்கும். சாப்பாடுல விருப்பமே இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா வசுவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.